இடம்பொருள் நேயர்களுக்கு வணக்கம். விஜய் டிவியோட இந்த வாரம் வந்து என்னென்ன சீரியல்ஸ் வந்து எந்தெந்த ரேட்டிங்கில் இருக்குது, அதாவது வந்து டிஆர்பி அப்படின்னு சொல்லுவோம்ல, இந்த டிஆர்பி அப்படின்னா என்ன அப்படின்னா எந்தெந்த சீரியலை வந்து அதிக மக்கள் பார்த்துருக்காங்க அப்படிங்கிறத வந்து ஒரு லிஸ்ட்டாக எடுத்து போடுவாங்க. அதுதான் டிஆர்பி. எது வந்து ஹையில் இருக்குது, எது வந்து அதிக பேர் பார்த்துருக்காங்க அப்படிங்கிறது ஃபஸ்ட்டில் இருக்கும். எது வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே வந்து எது வந்து கம்மியாக பேர் பார்த்துருக்காங்களோ அது வந்து லாஸ்ட்டில் இருக்கும் அப்படின்லாம் இருக்கு. இந்த லிஸ்ட்டில் நம்ம எத்தனை சீரியல் பார்க்க போகிறோம்னா டாப் 5ல இருக்கிற 5 சீரியல் தான் பார்க்க போகிறோம். அஞ்சாவது இடத்துல என்ன சீரியல் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா மகாநதி அப்படிங்கிற இந்த சீரியல் வந்து 6.4 ரேட்டிங்கோட அஞ்சாவது இடத்துல இருக்குது. இதுக்கடுத்ததான் என்ன சீரியல் அப்படின்னு பார்த்தோம்னா chinna marumagal அப்படிங்கிற மாதிரி ஒரு சீரியல் இப்போ தான் வந்து ரீசெண்டாக வந்து பிக் பாஸ் முடிஞ்ச உடனே வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. இந்த சீரியலோட லான்ச் வீக்லேருந்து இப்போ வரையிலுமே வந்து 6.9 ரேட்டிங்கோட நாலாவது இடத்துல இருக்குது. இதுக்கடுத்ததான் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா மூணாவது இடத்துல வந்து aaha kalyanam அப்படிங்கிற சீரியல் பாப் 7.3 ரேட்டிங்கோட வந்து இந்த சீரியல் வந்து மூணாவது இடத்துல இருக்குது. ரெண்டாவது இடத்துல வந்து 2 சீரியல் இருக்குது. ரெண்டு சீரியலோட மகாசங்கமம் baakiyalakshmi அண்ட் pandian stores மகாசங்கமம் அந்த சீரியலோட ரேட்டிங் வந்து சாட்டர்டே அண்ட் சண்டே எபிசோடில் மட்டுமே வந்து 7.8 ரேட்டிங்கோட வந்து செகண்ட் பிளேஸில் இருக்குது. சிறகடிக்க ஆசை அப்படிங்கிற சீரியல் வந்து 10.1 ரேட்டிங்கோட முதல் இடத்துல இருக்குதுப்பா. சிறகடிக்க ஆசை தான் வந்து இந்த லிஸ்ட்டில் டாப்பில் இருக்குது. விஜய் டிவியோட ஆல் டே ரேட்டிங்கில் வந்து இதுதான் வந்து ஃபஸ்ட்டில் இருக்குது அப்படின்ட்டு இருக்க. இதை பற்றின உங்களோட தாட்ஸ் என்ன? நீங்கள் எந்த சீரியல் விரும்பி பார்க்குறீங்க விஜய் டிவியில் அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த video பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி அப்டேட்ஸை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தானே நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.